ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறுதானியம் வச்சு ஒரு டிஃபன் பண்ண போகிறேன். அதாவது கம்பு அடை, கம்பு மாவு வச்சு ஒரு அடை செய்ய போகிறேன். அதிக சத்துக்கள் நிறைஞ்ச இந்த கம்பு மாவு வச்சு ஒரு அடை எப்படி செய்யலாம்னா பார்க்கலாமா? வாங்க friends, welcome to SAI'S VEG SPECIAL. நான் இன்றைக்கி சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ரெடிமேட் கம்பு மாவு தான் எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு மாவு எடுத்துருக்கிறேன். இதுக்கு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கப்பு பொடியாக நறுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கிற இஞ்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. முதல்ல எல்லாம் கலந்து விட்டுருங்க நல்லா. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணலாம். தண்ணி எடுத்தோடனே நிறையா ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைங்க. நம்ம தோசை கல்லில் அப்படியே தட்ட போகிறோம். கொஞ்சம் கட்டியாக இருக்கணும், அதனால் தண்ணி லைட்டாக தெளித்து தெளித்து சேர்த்துக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இந்த டைமில் உப்பெல்லாம் சரியாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ தோசை தவா அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் தடவிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு உருண்டை எடுத்து இந்த மாதிரி தோசை கல்லில் தட்டிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி பெருசாக்கிக்கோங்க. ரொம்பவும் தடியாக இருந்துச்சுன்னா வேகாது, அதனால் லைட்டாக கையில் தண்ணி தொட்டு தொட்டு இந்த மாதிரி பரத்தி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், இந்த சைஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ கல்லில் இந்த மாதிரி அடை தட்டிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப எண்ணெய் ஊற்ற தேவையில்லை, சும்மா அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக இந்த மாதிரி எண்ணெய் சுற்றி ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் வந்தோடனே மாற்றி போட்டுட்டு திரும்ப ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சுற்றி ஊற்றிடுங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. பின்பக்கமாக திருப்பி போடுங்க. பின்னாடி நல்லா வெந்துருச்சுன்னா எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான இந்த அடை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். அவ்வளோதான். இன்னொன்று இது மாதிரி செஞ்சு காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இந்த அடை ரொம்ப லேட் நைட் சாப்பிட வேணாம். ஒரு ஈவினிங் ஒரு 6:30 7 மணிக்குள்ளார சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டைஜஷனுக்கு ப்ராப்ளம் இருக்காது. இந்த கம்பில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ, ஃபைபர், ப்ரோட்டீன் இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி மில்லட்ஸ் எல்லாம் தினமும் சேர்க்க முடியாட்டியும் வாரத்தில் ஒரு 2-3 தடவையோ சேர்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கம்படை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.